நாலு ஆறு முன்னூற்றி ஐம்பது டூ எண்பத்தொம்போது நானூறு பதினொம்பது நாலு எவ்வாறு ரூபாய் எப்போ நாற்பத்தி ஒன்பது நானூறு ஒன்பது ஐந்து பதி இருபது ஐந்து வந்தா முப்பது ஐந்து வந்து இருபது ஐந்து இருபது அஞ்சு முன்னூற்றா பதினொம்பது ஒன்பது நானூற்றி பதினா முப்பது நாலு நானூற்றி நாற்பது நானூற்றி நாலு நானூற்றி இருபது நூற்ற நூற்றாது நானூற்றி ஐம்பது ஐந்து வந்து பதினோரு நாலு யாபி அறுபது டேஃபை ஐந்து வந்தா டேஃபை ஐந்து வந்து டேஃபை ஐந்து வந்து டெபி ஐந்து ஐந்து வந்தா டேப்பை ஐந்து வந்து டெபி ஐந்து வந்து அறுவது ஐந்து வந்து டெபை எண்பை ஐந்து வந்து எண்பை ஐந்து வந்து எண்பை ஐந்து வந்து எண்பை ஐந்து வந்து டேஃபை ஐந்து வந்து டெபை டிஐ நானூற்றி எண்பத்தொம்போ ஐந்து நானும் ஐந்து பதின பதினாலு யாபை அறுபத்தி ஐந்து வந்து ಆರಂಭ <laughs> முப்பை ಠൊಸಳಾನ್ಸೊದ ಸೇಸದೆ ರೇಡ್ತಬಾನುರೆಯ Agla lapー 8x11 11 10 11 10 11 11 11 11 11 11 11 11 13 11 11 10 11 11 11 11 16 16 16 16 18 16 18 18 19 19 19 19 అరవై మున్నూట ముప్పై నలభై యాభై అరవై డెబ్బై ఎనభై తొంభై ఇరవై ఇన్నుడ బాధి ఇన్నోటి ఇరవై ఇన్నో రూపాయలు ఇన్నో ఇన్నోట బాధి ఇరవై ఇన్నోటి ఇరవై ముప్పై ஐது வந்து பதி இரவு முப்பை நல யாபை ஐந்து வந்து யாபை அறுபது ஐந்து வந்து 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 அறுபது டெபை 5이0 0데보이5 0 0아 보이스, 5 0아이5아